வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பல சரக்கு இன்றைய பல சரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் மூன்று பச்சை எலும்பட்சியை கொண்டு வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றுவது எப்படி ஒருவரது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்தால் அதனால் அடிக்கடி உடல் நல குறைபாடு ஏற்படுவதோடு உறவுகளுக்குள் பிரச்சனைகள் மற்றும் பிரச்சனையையும் சந்திக்க நேரிடும் இதுவரை வீட்டில் எதிர்மறை ஆற்றல் உள்ளதா என்பதை ஒரு டம்ளர் நீரைக் கொண்டு எப்படி அறிந்து கொள்வது என்று பார்த்தோம் இப்போது எலுமிச்சையை கொண்டு வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை எப்படி வெளியேற்றுவது என்று பார்க்கலாம் பொதுவாக எலுமிச்சை கொண்டுள்ளது அது உடல் ஆரோக்கியம் அழகு போன்றவற்றில் மட்டுமன்றி கெட்ட சக்தியை வெளியேற்றவும் உதவும் சரி இப்போது பச்சை எலுமிச்சையை கொண்டு வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றுவது எப்படி என்று காணலாம் இது மிகவும் எளிய வழி இந்த வழியில் மூன்று பச்சை எலுமிச்சையை எடுத்துக்கொண்டு வீட்டின் பல்வேறு பகுதிகளில் வைக்க வேண்டும் அப்படி வைத்த பச்சை எலுமிச்சை எப்போதும் மஞ்சளாகவோ அல்லது கருப்பாகவோ மாறுகிறதோ அப்போது அதனை தூக்கி எழுந்துவிட்டு அந்த பகுதியில் மீண்டும் புதிய பச்சை எலுமிச்சையை வைக்க வேண்டும் வழி இரண்டு மழை நீரில் எலும்புச்சியின் தோலை போட்டு கொதிக்க வைத்து வீட்டில் தெளிக்க வேண்டும் இதனால் கெட்ட சக்திகள் அனைத்து மகளும் வழி மூன்று ஒரு பீங்கான் கூடையில் ஒன்பது எலுமிச்சையை வைத்து பிரிட்ஜில் வைக்க வேண்டும் அப்படி கூடையில் வைக்கும் போது எட்டு எலுமிச்சையை வைத்து நடுவே ஒரு எலுமிச்சையை வைக்கவும் இதனால் வீட்டில் செல்வ வளம் பெருகும் வழி நான்கு வேலை செய்யும் இடம் அழுது மேஜையில் மூன்று எலும்புச்சியை வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது வழி ஐந்து ஒரு கண்ணாடி பவுலில் மூன்று எலும்புச்சியை வைத்து வீட்டில் உள்ள மேஜையில் வைத்தால் உறவுகள் வழப்படும் வழி ஆறு வெளியே செல்லும் போது ஒரு பச்சை அல்லது மஞ்சள் நிற எலுமிச்சையை பக்கெட் அல்லது பையை வைத்துக்கொண்டு சென்று வீடு திரும்பியதும் இரவில் அந்த எலுமிச்சியை வெளியே எடுத்து பாருங்கள் அந்த எலுமிச்சை நன்கு காய்ந்திருந்தால் உங்களை நோக்கி வந்த எதிர்மறை ஆற்றலை எலுமிச்சை ஈர்த்துள்ளது என்று அர்த்தம் வழி ஏழு வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற ஒரு எலுமிச்சியை நான்கு பகுதிகளாக அறுத்து உப்பு பரப்பிய தட்டி நடுவை வைத்து கட்டிலுக்கடியில் வைத்து தூங்குங்கள் மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சியை கையால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் உப்புடன் சேர்ந்து போட்டு தூக்கி எழுந்து விடுங்கள் இப்படி தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்தால் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்